வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இலங்கைக்கு உரித்தான ஒரு அரிய வகை ஒரு உயிரினத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். எங்கேண்டா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில், இது வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பிரதேசத்தில் இந்த உயிரினம் தென்பட்டது. சூழலுக்கேற்ப தன்னை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு விசேட இயல்போட இந்த அரிய வகையான ஒரு ஓணான் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இலங்கைக்கு உரித்தான ஒரு உயிரினங்களிலே இதுவும் ஒன்று, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உயிரினம். நல்ல ஒரு அழகாக இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நேரம் தன்னுடைய இயல்பை மாற்றி கொள்ளுது பாருங்க.
பாருங்க, அபூர்வமான ஒரு விஷயம் வந்து இங்க பச்சை நிறம் ஓணான், பச்சை ஓணான் தலையை பாருங்க, தலை மஞ்சள் ஆகிறாங்க, ஒரேஞ்ச் கலரில் இருக்குது தலை. இலங்கைக்கு உரித்தான இந்த உயிரினங்கள் வேறுங்க, வடிவாக இருக்குண்ணே. அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை இயல்பாக தன்னை மாற்றி கொண்டிருக்கு. கதைக்க கதைக்க பாருங்க, சத்தம் கேட்க கேட்க அந்த கண்ணுகளை ஆட்டி கொண்டிருக்கு பாருங்க. பச்சை நிறமான ஓணான் அபூர்வமான ஒரு விஷயந்தான் பாருங்க, பார்க்க வடிவாக இருக்குண்ணே. வாலங்கால இது ஒரு உணா மரம் உண்டு, அந்த உணா மரத்தில் நிற்கிது பாருங்க. அப்படி இருக்குண்டு பாருங்க. அந்த மேலே கருக்கு கருக்கு மாதிரி இருக்குது பாருங்க, முள்ளுகள் பார்க்க வடிவாக இருக்கானே. உண்மையில் இப்படியான ஒரு ஜீவராசிகள் எல்லாம் இதெல்லாம் ஒரு அரிதான விஷயம் பாருங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நார்மலான, அதாவது சாதாரணமான ஓணானை பார்த்துருப்போம். ஆனால் இப்படியான ஓணான்களை பார்க்குறதுன்றது அரிதான விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறம் மாறுது பாருங்க, தலையும் வந்து மாறி கொண்டு போகுது நிறம். இது பாருங்க, தலையும் பச்சையாக போகுது பாருங்க. ஆச்சரியமானால் உண்மை. பார்த்தீங்களா, இப்போ இவ்வளவோ மாறிடுச்சு.
சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த உயிரினங்கள் தங்களை மாற்றி கொண்டிருக்குது. பாருங்க எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்களா? இயற்கை என்ற அதிசயங்களிலே இது ஒன்று தான். ஓடிட்டேன், அதில் நிற்கிது பாருங்க. ஆள் மெதுவாக வாரார் பாருங்க. இந்த அது அந்த கதைக்க கதைக்க கதையை கேட்குற மாதிரி இருக்குது பாருங்க. வா வா, திருப்ப மாறுது பாருங்க. திருப்ப ஒரேஞ்சுக்கு நிறத்துக்கு போகுது தலை. வாலை பாருங்க, வால் பின்ன பார்த்தீங்கன்னா வால் அந்த இந்த ப்ரௌன் நிறத்தில் இருக்குது. உடம்பு பச்சையாக இருக்குது, தலை ஆரஞ்சு கலர். அரிய வகை உயிரினம். பார்த்தீங்களா எப்படி வடிவாக இருக்குன்ட்டு. வித்தியாசமான ஒரு உயிரினம். இப்படியான ஓனானை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீர்கள். வேறு க்ளோஸ் அப்பில் காட்டுறேன் பாருங்க. ஓடிட்டு இந்தா மாறுது பாருங்க, கலர் மாறுது. எப்படி மாறுதுன்னு பாருங்க. எப்படி வடிவாக இருக்குது. ரைட், இப்படியான ஓனானை நீங்கள் பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. அரிய வகை உயிரினம், இலங்கைக்கே உரித்தான ஓணான். சரியா, சில இடத்துல கரெக்டானு சொல்லுவேன் நம்ம இதை ஓணான். ரைட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சாவணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.